ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சிம்பிளான டேஸ்ட்டான சிக்கன் குழம்பு எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இது பிகினர்ஸ்க்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஒரு குக்கரில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆனதும் 2 சின்ன துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு பிரியாணி லீஃப் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக வசக்கி விட்டுக்கோங்க. நம்மளுடைய ஸ்பைசஸ் எல்லாம் லைட்டாக பொரிஞ்சதும் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து லைட்டாக வசக்கி விட்டுக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. 3 பச்சை மிளகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. வெங்காயத்தோட நிறம் மாற வரைக்கும் நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா கோல்டு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வசக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுடைய வெங்காயம் எல்லாம் நல்லா வசங்கியாச்சு. இதில் நம்ம ஒரு மீடியம் ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு வசங்குதோ அந்த அளவுக்கு நம்மளுடைய குழம்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது மசாலா சேர்த்துடலாம். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவு பெருஞ்சீரகத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் மல்லித்தூள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதில் பாதி தான் நீங்கள் பெருஞ்சீரகத்தூள் எடுத்துக்கணும். எல்லாத்தையும் எடுத்து நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை ஸ்மெல் போனதும் நம்ம இப்போ சிக்கனை சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி 1/2 கிலோ போல் சிக்கன் எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா எல்லா இடம் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். நான் ஒரு 1.5 கப்பு அளவு போல் தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தண்ணி எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு உப்பு ஏதாவது தேவைப்பட்டுனா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போது குக்கரை வச்சு மூடி நம்ம விசில் போட போகிறோம். ஒரு 3லேருந்து 4 விசில் வரைக்கும் நீங்கள் போட்டுக்கோங்க. சிக்கன் நல்லா வெந்து வரும்.
இப்போது நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்மளுடைய chicken curry ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான recipe. இனி chicken curry எனக்கு வைக்க தெரியாது நீங்கள் இனி சொல்லவே மாட்டீங்க. என்னுடைய video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.